கூடிய சீக்கிரமே இந்த ராஜி வந்துட்டு இந்த முத்துவேல் குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம இந்த பாண்டியனுக்குமே வந்துட்டு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி போலீஸ் யூனிஃபார்மோட வந்து நிக்க போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா கதிர் வந்துட்டு வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம ராஜியை நல்லபடியா எக்ஸாம்லாம் எழுத வச்சு ராஜிக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுத்து ராஜியை வந்துட்டு சென்னையில இருந்து கார்ல வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்காரு. கார்ல வந்துகிட்டு இருக்கிறப்ப ராஜி வந்துட்டு கதிரை பாட்டு நமக்காக கதிர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வராங்க. அப்ப பின்னாடி உட்கார்ந்துருக்கிற கஸ்டமர் வந்துட்டு ரொம்ப நாளா நான் வந்து டிரைவிங்க்கு கதிரை தாமா கூப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனா கதிர் வந்துட்டு இன்னைக்கு இருந்த மாதிரி எப்பயுமே சந்தோஷமா இருந்ததே கிடையாது. அவன் எப்பயுமே பாட்டு கூட கேட்க மாட்டான். ஆனா இன்னைக்கு பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கான், பாட்டெல்லாம் கேட்டுட்டு வரான். எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் கூப்பிட்டு பேசினா கூட கதிர் தம்பி எதுவுமே பேச மாட்டான். இன்னைக்கு அவனே இவ்வளவு ஜாலியா பேசிட்டு வரான். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். எங்க போனாலுமே ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒற்றுமையா போங்க. அடுத்த வாட்டி சவாரி வரப்ப நீயும் கூட வாமா, அப்பதான் இந்த பையன் எப்பயும் போல சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பான், இல்லைன்னா உம்முனே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பத்தின எல்லா உண்மையுமே வந்துட்டு ராஜி கிட்ட வந்த கஸ்டமர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்பதான் ராஜிக்குமே வந்துட்டு புரியுது, கதிருக்கு நம்ம மேல உண்மையிலே பாசமும் லவ்வும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை நம்ம கிட்ட டைரக்டா காட்டாம ஈகோனால வந்து மறைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன் இப்படி பண்றான்னு சொல்லி யோசிக்கிற ராஜியுமே வந்துட்டு நம்மளும் அப்படிதானே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நமக்குமே வந்துட்டு கதிரை பிடிச்சிருக்கு, கதிர் மேல பாசம்லாம் இருக்கு, ஆனா நம்மளும் அதை வெளியே காமிச்சுக்க மாட்டோம், நமக்கு இருக்கிற ஈகோ மாதிரி தானே கதிருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயே விட்டோம்னா அந்த கஸ்டமர் வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு அவர் பேசாம இருங்க, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பேச விடாம பண்ணிடுறாரு. அவர் சொல்றது உண்மைதானே, நீ ஏன் உண்மையை மறைக்க ட்ரை பண்ற, உனக்கு என் மேல பாசம் இருக்கிறது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே வந்து கதிரை வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, உன்னோட கோல்ல நீ ஜெயிக்கணும், அதுக்கு நான் துணையா இருக்கணும்னு சொல்லி நினைச்சேன், அதுக்காக தான் இதெல்லாமே பண்ணேன், உடனே இதெல்லாம் உன் மேல இருக்க பாசத்துல தான் பண்றேன்னு சொல்லி நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து மழுப்பிக்கிட்டு இருக்காரு. என்னதான் கதிர் வந்துட்டு மழுப்புற மாதிரி பேசினாலுமே கதிரோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கதிருக்கு ராஜி மேல எந்த அளவுக்கு பாசம் இருக்குங்கிறத சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியற மாதிரி அப்பட்டமா தெரியுது. இவ்வளவு தூரம் அன்பை வச்சுக்கிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே வந்துட்டு வெளிப்படையா காட்டாம ஈகோனால ரெண்டு பேருமே மாறி மாறி மறைச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு இந்த சென்னை ட்ரிப்ல ராஜிக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிருது, கதிருக்கு நம்ம மேல அளவு கடந்த பாசம் இருக்கு, லவ் இருக்கு, அவன் தான் ஈகோனால காட்ட மாட்டானா, நம்ம ஏன் இப்படி காட்டாம இருக்கணும், நம்மளா இதுக்கப்புறம் அவன் மேல பாசமா இருப்போம், வெளிப்படையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே வந்துட்டு கார்ல வரப்பே முடிவு பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்துட்டு இங்க வீட்டுல வந்துட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. சென்னைக்கு போனவனுக்கு வர்றதுக்கு என்ன இவ்வளவு நேரமா, போனானா போன வேலையை முடிச்சுட்டு வர வேண்டியதானே, ஊர் சுத்த கிளம்பிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு சம்பந்தமே இல்லாம கதிரி ராஜியும் திட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் வேற தனியா ரூம்ல உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம. அடுத்து என்ன பண்றதுன்னு புரியாம தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு போன் அடிச்சு ஸ்கூல்ல வந்துட்டு கரஸ்பாண்டன்ட் போன் பண்ணி சர்டிபிகேட் கேட்டாரு. அவர் என்கிட்ட கேட்டிருந்தாரு கூட பரவாயில்ல, என்கிட்ட தினைக்குமே ஸ்கூல்ல கேட்டு பார்த்தாரு, நான் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில இன்னைக்கு பார்த்தோன்னா அவர் பாண்டியனுக்கே போன் பண்ணி கேட்டாரு. பாண்டியன் மாமா என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, டூப்ளிகேட் சர்டிபிகேட் ரெடி பண்ணுங்க, டக்குன்னு அதை கொடுத்து வேலையை முடிக்க பாருங்க, அவர் என்கிட்ட தினைக்கு போன் பண்ணி கேட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அவருமே வந்துட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேல என்னால சமாளிக்க முடியாதுமா, பேசாம நான் பெட்டியெல்லாம் எடுத்துட்டு இப்பயே கிளம்பி வந்துடுறேமா, இதுக்கு மேல என்னால இங்க இருந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, பொறுமையா இரு, நான் ஏதாவது ஐடியா சொல்றேன்னு சொல்லி தங்கமயில் அம்மா வந்து எவ்வளவோ தூரம் தங்கமயில வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டக்குன்னு சொல்லு, நான் இப்பயே போய் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து அவங்க அம்மாவை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கேட்டா இந்த நைட்ல போய் எனக்கு என்ன யோசனை வரப்போகுது, காலையில எந்திரிச்சது நான் ஏதாவது யோசிச்சு வைக்கிறேன், அது வரைக்கும் ஏதாவது சமாளி அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மாவுமே போனை கட் பண்ணிடுறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு சரவணனுமே உள்ள வந்துடுறாரு. தங்கமயில் வந்துட்டு எவ்வளவுதான் சரவணன் கிட்ட பேசினாலுமே அது எல்லாமே டோட்டலா வேஸ்ட் தான். ஏன்னா தங்கமயில் என்ன சொன்னாலுமே வந்து சரவணன் காது கொடுத்தே கேட்க மாட்டாரு. சரி சரவணன் கிட்டயா பேசி புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட பேச போறாங்க.
அதுக்குள்ளாட்டி பாண்டியன் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து வேகமா ஓடிடுறாரு. பின்னாடியே போற தங்கமயிலும் வந்துட்டு இதுக்கு மேலே நம்மளால உண்மையை மறைக்க முடியாது, இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடும்னு முடிவு பண்ணி பாண்டியன் வந்து சர்டிபிகேட் ரெடி பண்ணியாச்சாமா, நாளைக்கு போய் கொடுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், டூப்ளிகேட் சர்டிபிகேட்லாம் ரெடி பண்ண தேவையில்ல மாமா, என்னோட ஒரிஜினல் சர்டிபிகேட்லாம் கிடைச்சிருச்சு, நாங்க இவ்வளவு நாள் அந்த சர்டிபிகேட்லாம் பஸ்ல தான் மிஸ் பண்ணோம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தோம்னா எங்க வீட்டுல வந்து பத்திரத்தை தேடுறப்ப அந்த சர்டிபிகேட் வந்து பத்திரத்தோட தான் இருந்திருக்கு, அது எல்லாமே வீட்டுல தான் மாமா இருந்திருக்கு, அதுக்கு தான் வந்து அம்மா இப்ப கூப்பிட்டு சொன்னாங்க. அதை சொல்றதுக்காக தான் நான் சரவணன் மாமாவையும் கூப்பிட்டேன். ஆனா அதுக்குள்ளாட்டி அவர் வந்து நீங்க கூப்பிட்டாரு சொல்லி வெளியே ஓடி வந்துட்டாங்க. அதனால டூப்ளிகேட் சர்டிபிகேட்லாம் ரெடி பண்ண வேண்டாம் மாமா, ஒரிஜினல் சர்டிபிகேட்டே கிடைச்சிருச்சு, அதுவே போதும், நாளை காலையில போய் நான் ஒரிஜினல் சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் மறைக்கிறதுக்கு இன்னொரு பையன் மறுபடியும் மறுபடியும் மேல மேல தங்கமயில் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. சர்டிபிகேட் கிடைச்சிருச்சுன்னு சொன்ன கையோட தங்கமயில் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு அரியக்குடியில வேலை பார்த்துட்டு இருக்கு மாமா, என்னோட காலேஜ் மேட் தான் அந்த பொண்ணு, ஆனா அந்த பொண்ணுக்கு என்னை விட நிறைய சேலரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்துட்டு எனக்கு கிடைக்கிற சேலரி வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு, அதனால என் கூட வந்துட்டு என் கம்பெனில ஜாயின் பண்ணிரு, உனக்கு சேலரி நிறைய தருவாங்கன்னு சொல்லி கூப்பிடுது மாமா. எனக்கு இந்த வேலையுமே பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, சின்ன பிள்ளையில வச்சு என்னால மெயின்டைன் பண்ண முடியல, தினைக்குமே நின்னுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, காலெல்லாம் வலிக்குது, என்னால இந்த வேலை பார்க்க முடியல, நான் வேணுமா வந்துட்டு அரியக்குடியில இருக்க அந்த கம்பெனிக்கு போயிடுறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு இந்த சர்டிபிகேட் விஷயத்தை வந்து தப்பிக்கிறதுக்காக புதுசா இன்னொரு பொய்ய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் சொன்ன பொய் வந்துட்டு அவங்களுக்கே இப்ப வந்து சாதகமா போயிருது. அரியக்குடியெல்லாம் ரொம்பவே தூரமா, அதெல்லாம் தினைக்கு நீ போயிட்டு வர முடியாது, சரவணனாலையும் உன்னால கொண்டு வந்து விட்டு போக முடியாது, வீட்டுல இருக்க யாருனாலுமே வந்து உன்னை டிராப் பண்ண முடியாது, அதனால அதெல்லாம் செட் ஆகாது, நீ இந்த வேலையே பாரு அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்க ஆளுகெல்லாம் சேர்ந்து தங்கமயில்னால தான் முடியலன்னு சொல்லுதுல, அதனால போய் தினைக்கு நிக்கவும் முடியலங்குது, அப்புறம் ஏன் அந்த பிள்ளைய ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு பிடிச்ச வேலைக்கு போகட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அதுக்கு மேல உன் இஷ்டமா விருப்பமே இல்லாம அந்த வேலைக்கு நீ போக வேண்டாம், கரஸ்பாண்டன்ட்ட நான் பேசிக்கிறேன், இனிமேல் நீ வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து தங்கமயிலுக்கு சாதகமா சொல்லிடுறாரு. இவ்வளவு நாளா இதுக்காக தானே போராடிக்கிட்டு இருந்தோம், எப்படியோ ஒரு வழியா அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு இப்பதான் நிம்மதியாவே ஆகுறாங்க. தங்கமயில் பிரச்சனை முடிஞ்ச கையோட பாண்டியன் வந்துட்டு பழனிவேலோட கல்யாண வேலைலாம் ரொம்பவே மும்முரமா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த கதிரு ராஜி வந்துட்டாங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சு கொடுத்தலான்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் இன்னும் வந்த படக்கானா இன்னும் சென்னையில தான் சுத்திட்டு இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல கதிரி ராஜியும் திட்டிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டா கதிரி ராஜி வந்து அப்ப வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வீட்டுல பழனிவேலோட கல்யாண வேலைலாம் ரொம்பவே மும்முரமா நடந்துகிட்டு இருக்குது. அந்த டைம்ல கதிர் வந்துட்டு ராஜிக்கு ரிசல்ட் வந்திருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. ராஜி வந்து அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு கல்யாண வேலையில ரொம்பவே மும்முரமா அவங்களுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராஜி கிட்ட சொல்லாம ராஜியோட ரிசல்ட்டை பாக்குற கதிர் வந்துட்டு ராஜி வந்து ரிட்டன் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாங்கிற விஷயம் வந்து கதிருக்கு தெரிஞ்சிருது. இதை ஃபர்ஸ்ட் ஓடி போய் கதிர் வந்து ராஜி கிட்ட தான் சொல்றாங்க. ராஜிக்கு வந்துட்டு இந்த விஷயத்தை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல பாண்டியன் வந்துட்டு வேலைக்கு போக விட மாட்டாருன்னு நினைச்சு வருத்தப்படுறதான்னு தெரியாம குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க யாரையும் நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம், உன்னோட கோல் என்ன போலீஸ் வேலைக்கு போறதானே, அதனால கண்டிப்பா இந்த வேலைக்கு நீ போற அப்படின்னு சொல்லி கதிர் வந்து பிடிவாதமா சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் பாண்டியன் மேல பயமா இருந்தாலுமே ராஜிக்குமே வந்துட்டு அந்த வேலை பிடிச்சதால ராஜிமே வந்துட்டு அந்த வேலைக்கு போறதுக்கு ஒத்துக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வாங்க, அதை இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே பரபரப்பா வேலை சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளாட்டி எதுக்குடா ஆர்த்தி தட்டெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்டுட்டு இருக்காரு. முதல்ல வீட்டுக்கு வெளியே வாங்க, உங்க எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கையில ஆர்த்தி தட்டை கொடுத்து கதிர் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வீட்டுக்கு வெளியே கூப்பிட்டு வந்துடுறாரு. பாண்டியன் வீட்டாளுங்க வீட்டுக்கு வெளியே வந்து நிக்கிறத பார்த்ததுமே முத்துவேலு சக்திவேலு இவங்க வீட்டுல என்னென்ன வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க, இப்ப என்னென்ன விசேஷம் வைக்க போறாங்கன்னு தெரியாம முத்துவேலு சக்திவேலும் குழம்பி போய் நின்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கார்ல வந்து இறங்குற ராஜியை பார்த்ததுமே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. ஏன்னா எக்ஸாம்ல கிளியர் பண்ண ராஜி வந்து போலீஸ் யூனிஃபார்மோட வந்து பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ராஜியை யூனிஃபார்ம்ல பார்த்ததுமே முத்துவேல் குடும்பமும் பாண்டியன் குடும்பம் ரெண்டு குடும்பமே சாக்காய் போய் தான் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சந்தோஷத்துல ஸ்வீட் எடுத்து கொடுக்குற கதிர் வந்துட்டு உங்ககிட்ட முன்னாடியே சொல்லலாம்னு நினைச்சோம், சொன்னோம்னா கண்டிப்பா நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு எங்களை விட்டுருக்க மாட்டீங்க, அதனாலதான் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே இந்த விஷயத்தை எதையுமே நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. சென்னைக்கு நாங்க கல்யாணத்துக்காகலாம் போல, ராஜிக்கு வந்துட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் போயிருந்தோம். ராஜி நல்லபடியா எல்லா எக்ஸாம்லயும் பாஸ் பண்ணிருச்சு, இப்ப போலீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் கண்டிப்பா கோமா இருப்பாருன்னு தெரிஞ்சு வீட்டுல இருக்க யாருமே ஸ்வீட்டை கூட எடுத்துக்காம அமைதியாவே நின்றுகிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட நான் அவ்வளவு தூரம் சொல்லியுமே என் பேச்சையும் மீறி ராஜியை கூட்டு போய் எக்ஸாம் எழுத வச்சு இன்னைக்கு ராஜியை வந்துட்டு போலீஸ் வேலைக்கே சேர்த்து விட்டுட்டு அப்ப என் பேச்சுக்கு என்ன மரியாதை அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிர் ராஜி ரெண்டு பேருமே பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. கோமதினாலுமே இந்த விஷயத்துல வந்து ராஜிக்கு சப்போர்ட்டா பேசவே முடியல. ஏன்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா பாண்டியன் வந்து கோமதியுமே தான் திட்டுவாரு. கோமதியுமே வந்துட்டு ராஜிக்கிட்ட எவ்வளவு தூரம் சொல்லி புரிய வைக்க பார்த்தாங்க. இந்த போலீஸ் வேலை மட்டும் வேண்டாம், மத்த எந்த வேலைக்கு போனாலுமே மாமா சரின்னு தான் சொல்றாரு, அவருக்கு பிடிக்காத நீ பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட அவங்களும் எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ராஜிக்கு கதிர் கொடுத்த ஃபுல் சப்போர்ட்டும் ராஜிக்கு வேலைக்கு போகணுங்கிற எண்ணமே வந்துட்டு அவங்கள போலீஸ் அன்னைக்கு ஆக்கியிருக்கு. இதனால பாண்டியனுக்கு விருப்பமே இல்லைனாலுமே ராஜி கதிர் ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்காங்க. ராஜி யூனிஃபார்ம்ல பார்த்ததுமே முத்துவேல் சக்தி ரெண்டு பேருக்குமே பொறாம தாங்க முடியல. பதிலே பேசாம அமைதியா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜிக்காக கதிர் வந்து கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணி ராஜி எப்படியாவது போலீஸ் ஆக்கி இந்த முத்துவேல் குடும்பத்து முன்னாடியும் பாண்டியனுக்கும் தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி ராஜியை போலீஸ் யூனிஃபார்மோட கதிர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.